எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த பகுதியை தொடங்குகிறேன். திருப்பட்டீச்சுரத்திலே ஞானசம்பந்த பெருமானுக்கு முத்துப்பந்தர் அளித்த அந்த வரலாறு அது சேக்கிழார் பெருமான் அற்புதமாக நமக்கு எழுதியிருக்கிறார். எந்த சூழல்னா, அங்கே திருச்சத்திமுற்றத்திலே வணங்கி திருப்பட்டீச்சரத்தை நோக்கி அவர் வந்து வரும்பொழுது பக்கத்திலேயே தான் இந்த ஆலயம் ஆலயம் அங்கே இருக்கிறது. அங்கே வெம்மை தரு வேணிடை வெயில் வெப்பம் தணிப்பதற்கு மும்மை நிலை தமிழ் விரகர் முடிமீதே சிவபூதம் தம்மை அறியாதபடி தந்தரள பந்தரெடுத்து எம்மை விடுத்து அருள் புரிந்தார் பட்டீஸ்வரர் என்று எம்ப. அப்பொழுது அந்த வெப்பத்தை தணிப்பதற்காக இந்த பூதங்களெல்லாம் பெருமான் எங்களை விடுத்தார், இந்த பந்தலை உங்களுக்கு நிழல் கொடுக்க தாங்க என்று சொல்லி அங்கே சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். அதை என்ன செய்கிறாருன்னா, அவரை வந்து இந்த அருள் கருணை திறத்தை வந்து போற்றி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது பாடலில் சொல்கிறாரு. ஈரமணம் கலிதழைப்ப எதிர்கொள்ள முகமலர்ந்து சேர வரும் தொண்டருடன் திருப்பட்டீச்சரம் வந்து அணங்கிடுறாரு இல்லையா? அங்கே வந்துடுறாரு. அங்கே வந்து என்ன பண்ணுறாரு, இறைவன் முன்பு விழுந்து மொழிமாலை போற்றி சித்தார் என்று முந்நூற்று தொண்ணூற்றேழாவது பாடல் திருஞான சம்பந்தர் புராணத்தில், பெரிய புராணத்தில். அடுத்தது முந்நூற்றி தொண்ணூத்தெட்டில் அருள் வெள்ள திறம் பரவி, முதல்ல அருள் கருணை திறம் போற்றி என்று அங்கே வரும்பொழுதே இறைவனுடைய ப வந்து அருளை வந்து போற்றி வருகிறார். இங்கே வரும்பொழுது இந்த திருப்பதியை இசைக்கும் பொழுது அருள் வெள்ள திறம்பரவி அளப்பரிய ஆனந்த பெருவெள்ளத்து இடைமூழ்கி என்று முந்நூற்று தொண்ணூற்றி எட்டாவது பாடலில் சுட்டியிருக்கிறார். அருள் வெள்ளம் திறம்பரவி என்றால் பொதுவாக இறைவன் அருளக்கூடிய க கருணையின் திறத்தை எல்லாம் இந்த பதிகத்திலே பரவி என்று ஒரு கருத்தை எடுத்துக்கொள்ளலாம். அங்கே அவருடைய கருணை திறம் இங்கே வந்து இறைவன் வந்து வெளிப்பட்டு அருளிய கருணை திறம் இருக்குது இல்லை, எப்பொழுதாவது நடைபெறக்கூடியது, அரிதாக நடைபெறக்கூடியது. இந்த ப திருப்பதிகத்திலே குறித்திருக்கிறார் என்றால் குறித்திருக்கிறார் என்ற கருத்தை தான் இங்கே முன்வைக்கப் போகிறேன். உரையாசிரியர்கள் அதை வந்து சுட்டவில்லை, அதை நான் சற்று நன்றாக கவனித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாம் திருமுறை எழுபத்தி மூன்றாவது பதிகம் சாதாரி பண் பாடல் மறை சூழல் மதி பல்வளையோர் பாகம். இதை ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மறையை வந்து பாடுபவர், மதியை சூடுபவர், பல்வேறு வகையான வலைகளை அணிந்த அம்பிகையை ஒரு பாகமாக கொண்டவர். மதில் மூன்று ஓர் கணையால் கூட எரியூற்று, அந்த முப்புராசுரர்களை எல்லாம் ஒரு கணையால் அழியுமாறு எரியூட்டி அழிக்கிறார். அந்த கருத்தை அங்கே சொல்கிறாரு. எழில் காட்டின்னா பெருமான் தன்னுடைய திறத்தை காட்டி, கருணையை காட்டி, எழிலை காட்டி. இந்த இடத்துல கருணை என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். எழில் என்ற சொல்லுக்கே வெளிப்பட்டு என்று ஒரு பொருள் இருக்கிறது நமக்கு அகராதியில். வெளிப்பட்டு காட்டி என்று சொல்லி எழுதிக்கலாம். இங்கே அருள் திறத்தை இறைவன் வந்து வெளிப்பட்டு காமிக்கிறார். எப்படி காமிக்கிறார்னா, நிழல் கூட்டு, நிழலை வந்து கூட்டுகிறார். இவ இவர்கள் பொருள் எடுக்கும் பொழுது என்ன செய்கிறாங்க, நி நிழல் கூட்டு பொழில் சூழ் பழசையுள் என்று எடுக்கிறார்கள். பொழில்கள் இயல்பாகவே வந்து நிழலை வந்து தரும், அதை வந்து அவைகள் வந்து கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து நிழல் கூட்டு என்றால் நிழலை வந்து இதை வினைச்சொல்லாக வந்து சொல்கிறார். நிழல் என்பது பெயர் சொல்லு, கூட்டு என்பது இந்த இடத்துல வந்து வினைச்சொல்லாக இறைவன் வந்து நிழல் கூட்டியதை இங்கே சுட்டுகிறார் என்று நாம் வந்து அந்த கருத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் வந்து பொழில் சூழ் பழசையுள், இந்த பழசை என்பது அந்த பகுதியோட பெயர். மாடமழபாடி என்பது அந்த ஊர், மாடங்கள் நிறைந்த மழபாடி என்ற அந்த ஊரில் உரை பட்டீச்சரம், அங்கே இருக்கக்கூடிய பட்டீச்சரம் என்பது கோயில் பெயர். இப்படி நாம் வந்து பிரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். மேய அங்கே விரும்பி அமர்ந்திருக்கின்ற கடி கட்டரவினார்னால பாம்பால் வந்து பாம்பை இடுப்பிலே கட்டியிருக்கக்கூடிய அரவத்தை அப்படிப்பட்ட பெருமான் வேடம் நிலை கொண்டவரை, வேடம் நிலை கொண்டவரை என்றால் இம் பெருமான் எடுக்கக்கூடிய பல பல திருவேடங்களை எல்லாம் உள்ளத்திலே நிலையாக உச்சி முதல் பாதம் வரை நிலை கொண்டவரை என்ற ஒரு பொருள் எடுப்பது தான் சிறப்பு. அவர்கள் இறைவன் எடுக்கக்கூடிய, அதாவது அடியார்கள் தாங்கி இருக்கிற வேடம் என்று சொல்கிறார்கள். சரி, அந்த திருவேடத்தை நிலையாக பற்றி இருக்கக்கூடிய திருத்தொண்டு செய்யக்கூடிய அடியார் அப்படியும் ஒரு பொருள் எடுத்துக்கொள்ளலாம். சிறந்த பொருள் இறைவன் மீது ஏற்றி இறைவன் நமக்காக இந்த ஒரு உருவத்தை கருணையோடு எடுத்து பல பல வேடங்கள் தாங்குகிறார் அல்லவா? அதுதான் மருந்து வேண்டிலவை மந்திரங்களவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் அவை திருந்து தேவன்குடி தேவ தேவ இதிய அருந்தவத்தோர் தோறும் அடிகள் வேடங்களே என்று சொல்லி அங்கே ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கார். வேறு தோழிபங்களில் சொல்கிறதே இறைவனுடைய திருவுருவமே என் உள்ளத்தில் இருப்பதா எனக்கு எந்த வித கேடுகளும் வராது பிறரால் என்று சொல்லி அங்கே அதை வந்து விரிவாக சுட்டுகிறார். இங்கே வேடம் நிலை கொண்டவரை இறைவனுடைய திருவேடத்தை உள்ளத்திலே வந்து அடைத்தவரை, நமக்காக எடுத்துக்கொண்ட புண்ணிய திருவேடங்கள், அவர் அவர் எடுக்கக்கூடிய திருவேடம், அவர்களுடைய அணிமணிகள், ஆடை அலங்காரங்கள் எல்லாமே வந்து அந்த திருவேடம் நமக்காக எடுத்த இல்லையா? வேடம் நிலை கொண்டவரை வீடு நெறி காட்டி வினை வீடும் அவரை, அந்த வினைகளை எல்லாம் வீட்டி அழியச் செய்து, அப்போ இந்த திருவேடத்தை உள்ளே நினைத்தால் அந்த வினைகள் எல்லாம் அழியும் என்பது தான் நமக்கு திருந்து தேவன்குடியில் அந்த திருவேட பொழிவை வந்து எல்லா பாட்டிலையும் வீதி போக்கவன வினையை வீட்டுவன ஓதியோர்க்கு அகப்படா பொருளை ஓர்விப்பன தீதில் தேவன்குடி தேவ தேவைதிய ஆதி அந்தம் இல்லா அடிகள் வேடங்களே என்று திருவேடத்தையே நீ உள்ளத்தில் நினைத்தால் வினைகள்லாம் போகுங்கிறார். அப்போ வீட வேட நிலை கொண்டவர்னா பெருமானுடைய திருவேடத்தை உள்ளத்திலே நிலையாக வந்து பதித்திருக்கக்கூடியவரை அவர்களுக்கு என்ன செய்வார்னா, வினை அற்று போனால் வீடு தானே. வினை எப்பொழுது அற்று போயிடும்? ஆணவம் செயலற்று போனோன்னா இங்கே வினைக்கு வந்து வேறு செயல் இல்லை, அந்த வினையை கொண்டு எந்த செயலையும் இந்த உயிரை பக்குவப்படுத்த வேண்டியதில்லை. அந்த திருவேடத்தை உள்ளத்திலே கொண்ட வந்து உள்ளத்திலே பதித்தாலே பதிக்க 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 இந்த ஆணவம் வந்து செயலற்று போகும் என்பதையும் நான் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். வே வேடம் நிலை கொண்டவரை வீடு நெறி காட்டி வினை வீடும் அவரை, அந்த வினையையும் வீட்டி விடுவார், வீடு நெறியை காட்டுவார் அந்த பெருமான் என்று சொல்கிறாரு.
ஆக இதை நன்றாக கவனிக்க வேண்டும். அந்த இரண்டாவது வரியில் நிழல் கூட்டு, நிழல் கூட்டுன்னா யார்? கூட்டு பொழில்னு இப்படி இருக்கிறாங்க. நிழலை வந்து கூட்டி கொடுக்கக்கூடிய பொழில்னா பொழிலுக்கு வந்து இயல்பாகவே நிழல் வந்து விழும், அது வந்து கூட்டுவது அல்ல. இயல்பாகவே பொழில் இருந்தால் சூரியன் வந்து மறைக்கும், தானாக நிழல் விழும். இப்போ வந்து நிழல் கூட்டுங்க யாருன்னா இறைவன் தான் அங்கே நிழல் கூட்டுறாரு. முத்துப்பந்தரை கொடுத்து பூதங்களை அனுப்பி என் ஞான சம்பந்தன் வருகிறான், வெம்மையாக இருக்கிறது, வெப்பமாக இருக்கிறது, நீ மே எங்கள் மேலே போய் அந்த முத்துப்பந்தரை பிடியுங்கள் என்று சொல்ல அவர்கள் வந்து பிடித்து அவர்கள் அங்கே சேக்கிழார் சொல்கிறாரு, பெருமான் அங்கே எம்பிரான் அதை வந்து எங்களை அனுப்பி உங்களுக்கு பிடிக்க சொன்னாருங்கிறாரு. பெருமான் அனுப்பியிருக்காருன்னா ஒரு இசைந்து ஏற்றி அதில் நடந்து வருகிறார். அப்படி தான் அங்கே வரலாறு வருகிறது என்பதை நண்பர்கள் கருத்து கொண்டு இதை ஒரு அகச்சான்றாக, அதாவது சேக்கிழார் சொல்வது சான்று முழுவதுமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறைவன் வந்து உணர்த்த உணர்த்த அவர் அங்கே பதிவு செய்கிறார், அவருக்கு அங்கே பணி இல்லை. இது வந்து இறைவன் இது வந்து நிகழ்ச்சியை, இந்த நிகழ்வை ஞானசம்பந்த பெருமானே அகச்சான்றாக பதிவு செய்கிறார். அன்பர்கள் நன்றாக ஊன்றி கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கோமல் சேகர் ஐயனான் விடைபெறுகிறேன். வணக்கம்.